அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இந்த கடையில எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் இருபது வருஷமா இருக்கேன்.
இருபது வருஷமா இருக்கீங்க. இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ்? மடப்புரம்.
கோயில் வந்து இந்த இடம் வந்து நல்ல இடம். நல்லா நாங்களும் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த இடத்துல தான் இருக்கிறோம், வைக்கிறோம், கொள்றோம். ஆனா எந்த இந்த ஆத்தா வந்து கும்பிட்டா எந்த காரியமும் நிறைவேறாம ஆகாது. அதே மாதிரி குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கும், தொட்டில் கட்டி போடுவாங்க.
ஆ
ரெண்டாவது காசு வந்து வாங்குறது வந்தா, இப்ப நீங்க வந்து என்னைய வந்து ஏமாத்தி போடுறீங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு நான் வந்து ஆத்தா தாயே பத்திராளி நீதே இதுக்கு எல்லாத்துக்கும் குறை, அவங்களுக்கு இந்த குறைய காமிச்சு கொடு, காசு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்றாங்க, நீதான் எல்லாத்தையும் பார்த்து கொடுக்கணும்னு சொல்லி காசை விட்டு போட்டு போயிடறாங்க. போட்டு போனா ஒரு மாசம் இல்லாட்டி கணக்கு எட்டு நாள்.
ஓ, இந்த காசை கொடுத்துட்டு நான் அதுக்கு சாட்சி இல்லைன்னு சொல்லும் போது நீ தான் அதுக்கு சாட்சின்னு சொல்லி அந்த மடப்புரம் காளியை இழுக்கிறாங்க.
சாச்சி உன்னைய நம்பி நான் வந்திருக்கேன், எனக்கு நீ அந்த இதை காட்டி கொடு, இவங்க வாங்கிட்டு இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றது சர்ச்சி.
ம்.
இது ஆஹ் நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு.
அப்படி இங்க நிறைய நடந்திருக்குங்களா சம்பவம்? நிறைய பார்த்துருக்கீங்க.
கொரோனா ட்ரிப்லாம் ஒரு ட்ரிப்பு வந்து ஒரு அம்மா இங்க வந்து காசு விட்டு போட வந்தாங்க. அப்ப நாங்க சொன்னோம், இங்க வாம்மா, எங்க வீட்டுக்காரு இந்த மாதிரி ஒரு இடத்துல காசு கொடுத்துருக்காரு, அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காரு, அந்த காசை கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அம்மா இங்க வாங்க, நீங்க காசு வெட்டி போட்டு போனீங்கன்னா திருப்பி நீங்க அவங்க கிட்ட பேசக்கூடாது வைக்கக்கூடாது நாங்க சொன்னோம். இல்ல ஆஹ் பேச மாட்டோம் வைக்க மாட்டோம்ட்டாங்க. திருப்பி இவங்க வெட்டி போட்டு ஒரு போயிட்டு ஒரு மாசத்துக்குள்ள திரும்பி வந்துட்டாங்க.
ம்.
என்னங்கம்மான்னு கேட்கையில இந்த மாதிரி அந்த ஆளுக்கு கை கால் விளங்கல, இந்த ஆத்தா தாய் கேட்டுருச்சு, நாங்க என்ன இப்போ பரிகாரம் இதுக்கு செய்யணும்னா எலுமிச்சம்பழம் மாலை ஒரு தேங்காய் பழம் இதுக வாங்கி நீங்க செய்யுங்க,
ம். திருப்பி அந்த வெட்டி போட்டவங்களே இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா அவங்களுக்கு சரியாயிருமா?
சரியாயிரும்.
ஆ.
அவங்களுக்கு சரியாகாது, இவங்களுக்கு அது நிறைவேற்றி இவங்க செய்யறாங்கல்ல, எனக்கு இந்த பொருள் வந்துருச்சுல, நான் கேட்டது கிடைச்சிருச்சுல அப்படின்ற ஒரு இது இவங்களுக்கு.
ஆ.
அவ்வளவு.
இப்ப சமீபத்துல வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது வந்து இந்த அம்மனோட அந்த மடப்புரம் காளியோட மூக்குத்தியை வந்து யாரோ எடுத்துட்டாங்கன்னு சொல்லி,
ஆமா, ஏதோ ஏதோ ஒரு பைய வந்து எடுத்தாப்புல, எடுத்துட்டு அந்த மேட்டு போய் வெளியே ஏறி போய் அந்த பைய வந்து அந்த பையன் வந்து சொல்லிட்டாப்புல.
அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அது?
அது என்னன்னு டீட்டெயில் தெரியல, வெளிக்காட்டிக்கிறல.
ஆ.
ஆனா அந்த பயலா வந்து சொல்லி அந்த பயலா வந்து இந்த இடத்துல வந்தேன், அந்த இடத்துக்கு போனேன், இந்த இடத்துக்கு போனேன்னு சொல்லவும் அந்த கேமரா வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அந்த அறிவுரையை குடிச்சு உள்ள புடிச்சு போட்டாங்க. அந்த பையன் இப்ப இறந்து போனாப்புல, இறந்துட்டாப்புல.
இறந்துட்டாப்லையாமா? ஓ,
பத்து நாள் பதினஞ்சு நாள் டயத்துல இறந்துட்டாப்புல.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் டயம்.
அவ்வளவு துடுக்கான தெய்வம் இது.
தெய்வம் இது வந்து யாரு என்ன கேட்டாலும் கொடுக்குற தெய்வம்.
நல்லதுக்கு நல்லது.
நல்லது, பொல்லதுக்கு பொல்லது.